நான் வேலைக்கு போயிட்டு வரும் பொழுது என் கணவன் வந்து இதெல்லாம் எனக்கு செஞ்சு வச்சிருந்தா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நீங்க கற்பனையா நினைக்கிற ஒரு விஷயங்கள் சொல்லலாம்.
எனக்கு வந்து அவங்க ஊட்டி விடணும்.
அப்போ
நான் நிறைய டைம் ஊட்டி விட்டுருக்கேன். நான் கேட்டு கூட அவங்க ஊட்டி விட்டதே இல்லை.
Nice girl.
S.
எங்கள் அம்மா இருக்கும் போதும் சரி, அவங்க அம்மா இருக்கும் போதும் சரி, யார் இருந்தாலுமே நான் சா நான் வந்து கூச்சமே பட மாட்டேன். அவங்களுக்கு ஊட்டி விடுவேன்.
ஐயோ, மீண்டும் மீண்டும்
அவங்களும் ஈஸியாக வாங்கிப்பாங்க அதை. ஆனால் அவங்க ஒரு தடவை கூட எனக்கு ஊட்டி விட மாட்டாங்க. நான் அவங்க சாப்பிடும் போது வம்பா,
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஒரு வாய் கொடுங்கன்னு கேட்டால் அப்படின்னு கொடுத்துட்டு அடுத்த வாயிலேருந்து அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
சார், மெயினா நான் வரும்போது எங்க வீடு செகண்ட் ஃப்ளோரு.
இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
அவர் கீழே கேட்ல வெயிட் பண்ணி என் பேக் அவர் கேரி பண்ணி என்ன கையை பிடிச்சி மேல கூட்டு போனாலே எனக்கு அதுவே பெரிய ரிலீஃபா இருக்கும் சார்.
மொட்டை மாடி மொட்டை மாடி ஒரு லவ் ஜோடி ஜோடி.
நான் வேலைக்கு போயிட்டு வரச்சுல வீடு வெல் ஆர்கனைஸ்டா இருக்கணும். உள்ள நுழையறச்சுல அப்படி ஒரு ஃப்ராக்ரன்ஸ் டோட்டல் ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்து ரிலீஃப் பண்ற மாதிரி இருக்கணும்.
கந்தலாய் போகும் கந்தலு.
அது மட்டும் இருந்தா போதும்.
எனக்கு ரொம்ப என்ன ஆசை அப்படின்னா,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது,
நான் வீட் நான் வந்து ஹாஸ்பிட்டல் முடிச்சு வந்தோடனே செம்ம டயர்டா இருக்கும்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ஒரு நாளாவது ஹாட் வாட்டர்ல அவர் என்ன வந்து பாத் ஐ மீன் குளிக்க வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இன்னைக்கு வரைக்கும் நான் குளிக்க வைக்கிறேன் அவர் எப்பயுமே. ஓகேவா? ஏன் ஒரு நாள் அது அவர் செய்யலாம்ல, ஒரு நாளாச்சும் ஒரு ரோஸ் பெட்டல்ஸ்லாம் போட்டு அப்படியே ஒரு ஃப்ரெஷ் ஒரு எனர்ஜியோட ஓகே ஒரு ஒரு சந்தோஷமா இது செய்யலாமே. ஏன் நான் தான் செய்வேன். இன்னைக்கு வரைக்கும் நான் தான் ஊட்டி விடுறேன், இன்னைக்கு வரைக்கும் நான் தான் இது பண்றேன்.
என்னடா சிரிப்பு? சீரியஸா இருக்கும்போது போடா.
அவர் தானே ஹஸ்பண்ட், அவர் தான் ஷாக் ஆறாரு. ஐயோ யார் நம்மளே சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி பாக்குறாப்ல.
பொய் பொய் பொய்.
காலையில டீயோட குட் மார்னிங் சொல்றது நான் தான் சார். கேளுங்க சார்.
சார் டீயோடலாம் குட் மார்னிங் சொல்ல மாட்டார் சார். நாங்க எந்திரிக்கிறது six o'clock eleven o'clock தான் நீங்க நாங்க டீ குடிப்போம். இப்போ நான் அதை பேசவே இல்லை, நான் கேட்டது வேற.
ஒண்ணுமே பண்ணலையே.
அவங்க ஓகே, அவங்க வந்து ஒரு ஹாட் பாத் எடுக்கிறதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
எப்பவுமே நான் தான் சமைப்பேன், என்னைக்குமே நான் தான் சமைப்பேன். டூ தௌசண்ட் எயிட்டீன் மேரேஜ் ஆச்சு. அவங்க வீட்லேயும் சரி, எங்கள் அம்மா வீட்லேயும் எப்போ போனாலும் நான் தான் சமைக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் என் வீட்டுக்கார் சமைச்சு நான் சாப்பிடணும்.
எனக்கு காஃபி போட்டு கொடுத்தா போதும்.
காஃபி ஓகே, நீங்க வேலைக்கு போயிட்டு வந்தா காஃபி போட்டு தான் சந்தோஷமா இருக்கும்.
காஃபி நல்லா போடுவாரு.
ஓகே.
அவளை அடிக்கும் போது யாராவது தடுத்தீங்க கொலை விழுகும். எவன் உசுருக்கு விட்டுறாம சொல்லிவிட்டேன்.
மேல விடுங்க.
நான் வீட்டுக்கு வர டைம்ல வந்து கண்டிப்பா ஒரு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்றதே எனக்கு ஒரு பெஸ்ட் நினைக்கிறேன்.
இல்லைங்கிறேன் நான். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிறேன். வாய்ப்பே இல்லை.
எனக்கும் அதே தான், சமைக்கணும், சேர்ந்து உட்காந்து சாப்பிடணும். சேர்ந்து இது வரைக்கும் நாங்க சாப்பிட்டதே இல்லை, சேர்ந்து சாப்பிடணும், அது ஒரு ஆசை.
போயிட்டு வந்தோடனே என் பிள்ளைங்களை வந்து பார்த்துக்கிட்டாலே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் சார்.
நீ ரொம்ப பேசுற, நீ போக வேண்டாம், நான் வேற யாராவது.
ரெண்டு பசங்களை பார்க்கறது ரொம்ப கஷ்டம் சார். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் தான் பார்ப்பேன். வந்து கொஞ்ச நேரம் பாருங்கன்னா பார்க்க அவங்க டென்ஷன் ஆயிருவாங்க சார் ரொம்பவே.
சத்தம் வராத, சத்தம் வராத, சத்தம் வராத, பிச்சு புடுறா.
சாயங்காலம் வரும்போது சமைச்சு வச்சா நல்லா இருக்கும்னு நினைப்பேன் நைட்டுக்கு டின்னருக்கு.
அன்னைக்கு நான் வேலையிலேருந்து வரும்போது ஈவினிங் டைம்ல அவர் வீட்டில் இருக்கணும்.
மேல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
சரி.
நான் எப்ப கூப்பிடணும் அப்பதான் வரணும்.
சரி மாலா.
ஒன்று, வாஷ்ரூமுக்கு ஃபோன் எடுத்துட்டு போகவே கூடாது.
விளக்கமாறு பிஞ்சு ஆயிரம் பிஞ்சு.
ரெண்டு, நைட்டில் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், என்கிட்ட பேசணும். கொஞ்சம் முகத்து ரெண்டு பேர் உட்காந்து ஃபேஸ் டு ஃபேஸ் ஒரு பத்து நிமிஷம் பேசினா கூட போதும்.
நக்கல்யா அவனுக்கு.
நான் ஐல் பி ஹாப்பி.
ஓகே, நான் நினைக்கிறேன்னா
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.